பௌக மாமெத்து வர்ற கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அப்படாப்படா எதிர் ஏட்டவில்லை எம்மையும் விட முன்னுக்கு வந்து ஜனதாவை ஏப்பி ஒருத்தியில தீயணும் மக்கள் அந்த அடியை வைத்திருக்கின்றார்கள் சுமார் வீட்டு அப்பட்ட இத்தனை சில நேரம் நாங்கள் நினைக்கின்றோம் அப்பி பிட்டு பசிக்கிலா நாங்கள் பின்னுக்கு இருக்கின்றது என்று நினைக்கின்றோம் அப்ப ஜனதாவ எதிரின் ஆனால் மக்கள் முன்னோக்கி முன்னுக்கு இருக்கின்றார்கள் உத்ரே ஜனதாவ வடக்கில் மக்கள் நெகடிர ஜனதாவ கிழக்கின் மக்கள் ஜாதிக ஜனபலவே கேக்கறி தேசிய மக்கள் சக்தி சார்பாக சால விசுவாசத்த பல பெரியதொரு நம்பிக்கை வைத்து அப்படத்தோடா வெடி எதிரிப்பே வர திப்பா எம்மையும் விட ஒரு புதிய ஒரு அடியை வைத்திருக்கின்றார்கள் முன்னுக்கு கவர் தத்வத் என்ன மாதிரி ஒரு நிலைமை அப்போ உத்தரத்தக்க தேச பாண்டு கழகத்தை நிறுத்தா அடுவின் நாங்கள் வடக்கில் அரசியல் செய்வது மிகவும் குறைவா அப்படி நகநிரத்தக தேச பால்ல கலத்தை நிறுத்த அடுவின் அங்கே கிழக்கிலே அரசியல் செய்வதும் குறைவாக அப்போ சன்வேதன பிரதானவாசன் சிங்கல் எமது ஊடகம் வந்து சிங்கள மொழி அப்படி அடுவன் நாங்கள் தமிழ் மொழியிலே மிகவும் சிறிய அளவிலே தான் வடக்கிலே பாரம்பரிய தேச வியாபாரம் பாரம்பரிய அரசியல் இயக்கங்கள் பாரம்பரிய தலைவர்கள் அவர்கள் அனைவரையும் நிராகரித்து நிராகரித்தார் மீது நம்பிக்கை வைத்து காட்டுவது என்ன ஜாதிக்க சமதி அவசியத்தையும் தேசிய ஒற்றுமையின் தேவையை

ඉත් අරසය ැකර දේශප පාල රිින වාද අරසිය ලංකායි පළමු වතාවට ඉල්ැන්ගයි ොදත් අ යයාක ය ක්‍රහණ කල තිබෙනවා. ෙටියේ ගල අ දරක ර දේශ පලය ඔල්ලාරම ොඩන ෙටිය නයද. ඩකිල් මක්කල් නැගනර ජනතවද ලක්කින් මක්කල් දකුණ ජනතාවද. ඒත්වාද මක්කල් එක්ම දසක යුතුව. එල්ලාරම රේ නොක ම ා පරක් කොට ේ යක් ත්තු දැන් එක විස්වාස යුතු හය නම්බක්ක ුට ල ල බීම. අනි රල් රපද ත්්‍ය ත්ති වාරම ගල ත්තිව රම න. අති ාර න පෙට ොඩ තමයි ැනීම. அ ම රිවර්த்த. வைතා රිව හ ක . வை நாங்கள் பெற்ற ெற்ற . வை மு පි ..